நல்ல நிகழ்ச்சி நடந்தது. 6 வருஷமா குழந்தை இல்லாத ஒரு தெய்வத்தை இல்லை, அத்தனை தெய்வத்துக்கு கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டோம். இது வரையிலும் குழந்தை இல்லை. இப்போ கொஞ்சம் மென்சஸ் ஆகிறது நின்று இருக்குது, உங்கள்கிட்ட பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. சரி, எல்லா டாக்டரும் இருப்பாங்க. அந்த மாதிரி 24 மணி நேரம் பணியாளர் 3 நாள்லையோ 5 நாள்லையோ. நேற்று கூட டாக்டர்லாம் வந்து சொன்னாங்க, நிறைய பேர் அட்மிஷனுக்கு கேட்குறாங்க சார், நாம் உள்நோயாளியாக அட்மிட் பண்ணலாமான்னு கேட்டாங்க. பண்ணிடலாம், இப்போ இசிஜி வந்துருச்சு, எக்கோவுக்கு ஆர்டர் கொடுத்துருக்குறோம். இன்னும் என்னென்ன மருத்துவ உபகரணங்கள் வேணுமோ அதையெல்லாம் ஒரு 4-5 நாளில் வாங்கி வச்சுட்டு உள்ளே வந்தால் அவங்களுக்கு எங்கேயும் போய் அங்கே போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வா, இங்கே போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்கலாம் சொல்லக்கூடாது. இங்கேயே எல்லாத்தையும் நிறைவேற்ற மாதிரி பண்ணிட்டு 4-5 நாளில் ஒரு நல்ல நாள் பார்த்து அட்மிஷன் போடலாம்னு சொல்லியிருக்கிறோம். ஆகவே கூடிய விரைவில் இங்கேயே படுக்கைகளெல்லாம் வந்து திங்கட்கிழமை இன்னைக்கு கூட நான் காரில் வர வர இந்த ஃபர்னிச்சர் சப்ளையர்கிட்ட பேசிட்டு வந்தேன். அதாவது புதன்கிழமைக்குள்ள எல்லா பெட்டும் அட்டை காட்டு முதல்ல கொண்டாந்து இறக்கிடுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆகவே வந்து ஒரு நல்ல நாளை பார்த்து நாங்கள் அட்மிஷன் போட்டுருவோம். நல்ல கட்டடம் இருக்கு, பணியாளர்களும் இருப்பேன். பேஷண்ட்டு வந்து ரொம்ப பக்குவமாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அதே ஒரு நல்ல மருத்துவமனையாக தான் வேணுமோ அது எல்லாத்தையும் வந்து அவங்க கூட இருந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இனிமேலும் வாழ்க்கையில் என்ன வேணும்னாலும் உங்கள்கிட்ட இல்லை. முதல் நாள் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே 1ஆம் தேதி கூட்டம் நிறையா வந்துச்சுன்னா எங்க புதுசாக வந்திருக்கிறவங்க ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொன்னோடனே அங்கிருந்து அவங்களுடைய தலைமை பொறுப்பாளர்லேருந்து ஒரு 5-6 பேர்த்த அனுப்பிச்சு விட்டார் கைட் பண்ணுறதுக்காக. முதல் நாள் வந்து கூட்டம் வந்துச்சுன்னா எங்கள் ஆட்கள் இருந்து எல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படின்ட்டு ஒரு ஃபுல் டே காரை வச்சு அவங்க ஆஸ்பத்திரியிலேருந்து அத்தனை பேர்த்தையும் அனுப்பி விட்டார். அப்படிப்பட்ட எங்களுக்கு அறிவுரையாளர்களாக அறிவுரைஞர்களாக எங்களுக்கு கொஞ்சம் அப்பப்போ உதவி செய்கிற வழிகாட்டியாக இருக்கக்கூடிய டாக்டர் மனோகரன், சேர்மன் என்ஜி ஹாஸ்பிட்டல், அவர்களுக்கு அரவக்குறிச்சியில் என்னுடைய தலைமையில் ஒரு 28 வருடமாக ஒரு பள்ளி நடந்துட்டு இருக்கு. சிஎஸ் அறக்கட்டளைன்னு ஒரு அறக்கட்டளை நடந்துட்டு இருக்கு. அதில் அப்துல் கலாம் எல்லாம் வந்திருக்காங்க. சாதாரண ஆட்களுக்கு நம்ம விருது கொடுக்கறதில்ல, பெரிய பெரிய பாலகுருசாமி இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் கொடுத்துருக்கோம். அந்த வரிசையில் அண்மையில் டாக்டர் மனோகர் அவர்களுக்கு எங்கள் அறக்கட்டளையிலிருந்து சிறந்த மருத்துவர் என்ற விருது கொடுக்கப்பட்டது என்ற செய்தியோடு அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு வேண்டும். வர 17ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் இருக்கிற பொது மருத்துவ முகாம்.
பொது
இப்போ வந்து ஒரு மிக குறைந்த கட்டணத்தில் என்ன தேவை அதை மட்டும் செய்யக்கூடிய அதிகமாக இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் பீப்புள், அது ஒரு இஎஸ்ஐ மருத்துவமனையில் வந்து ரொம்ப நாளாக பணிபுரிஞ்சுட்டு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வந்திருக்காங்க. அப்போ என்ன, நானும் வந்து கவர்மெண்ட் சர்வீஸில் ஒரு 21 வருஷம் ஒர்க் பண்ணேன். நமக்கு என்னன்னா ஒரு கவர்மெண்ட் சர்வீஸ் ஒர்க் பண்ணும்போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம பேஷண்ட் பார்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து நானும் மருத்துவமனை வச்சிருக்கிறேன். இப்போ பண்றதை விட அந்த வந்து ஒரு நமக்கு ஒரு மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ஏன்னா இல்லாதவங்களுக்கு பண்றது வந்து ஒரு நல்ல அதாவது service to the poor is service to the God அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து நம்ம சர்வீஸ் பண்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி இந்த மருத்துவமனை வந்து இந்த பகுதி அமையப்பெற்று மிக சிறந்த முறையில் மிக குறைந்த கட்டணத்தில் ஒரு 100 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியான கட்டணம். ஈவன் ப்ராக்டிஸ் பண்றவங்க கூட ஒரு 250 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் இப்போ வாங்குறாங்க. அந்த மாதிரி 100 ரூபாயில வந்து எல்லா மருத்துவம் பார்த்து மருந்துகள் வந்து ஒரு 10% டிஸ்கவுண்ட்ல கொடுக்கப்படுது. மற்ற எல்லா சிகிச்சைகளுமே வந்து இந்த ஹை அண்ட் இந்த மாதிரி ஒரு மருத்துவமனை வந்து இந்த அளவுக்கு கம்மியாக பண்ணக்கூடியது வந்து சாமியினுடைய தலைமையில் ஒரு சேவை மனப்பான்மை படைத்த அறங்காவலர்கள் மற்றும் டோனர்கள் எல்லாம் கொடுத்து இந்த மருத்துவமனை இந்த அளவுக்கு வளர்த்திருக்காங்க. அதை வந்து நீங்க எல்லாரும் இந்த பகுதியில் மக்கள் எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும். அதான் இம்பார்ட்டன்ட். இங்க வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி போறவங்க எல்லாமே வந்து போய் சொல்லணும், நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தேன், இந்த அளவுக்கு காசு கம்மியா இருந்தது அப்படிங்கிறது எல்லாமே நீங்க சொன்னீங்கன்னா தான் அவங்கள பயன்படுத்திக்குவாங்க. ஒரு எந்த ஒரு மருத்துவமனைக்கு போனீங்கன்னா கம்மியான செலவு, ஒரு காய்ச்சல்னு போனாலே வந்து செலவு வந்து ஒரு 1000-2000 ரூபாய்க்கு மேல வந்து சின்ன சின்ன லெவலுக்கு போனாலே. இங்க வந்து அந்த மாதிரி எல்லாம் ஒரு மினிமம் ஒரு கிளினிக்ல போய் ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி தான் ஒரு 500 ரூபாய்க்குள்ள முடியும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் கம்மியாக தான் இருக்குங்க எல்லாமே. அதே மாதிரி உள்நோயாளிகள் பிரிவுக்குமே வந்து ரொம்ப கம்மியான கட்டணம் தான் நிர்ணயிச்சிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிறந்த சிகிச்சையில் குறைந்த கட்டணத்தில் நீங்க எல்லாமே இது பண்ணிக்கலாம். மகளிர் தினத்துக்கு வந்து ஒரு சில எல்லாம் கவர் பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாமே குழந்தைகள் சம்பந்தமான அண்ணன் பேசிட்டாரு, சமுதாயம் வந்து எல்லாரும் பேசிட்டாங்க. மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து மிஸ் பண்ணிடுவாங்க. அதாவது அது வந்து கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய வியாதி, அதை வந்து பார்க்காம விட்டுருவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணாயி என்ன வலி இருக்காது, அந்த மாதிரி வந்துடும். எங்க ஏஜ்ல கூட வந்து கட்டிகள் இருக்கும். அதெல்லாமே வந்து எக்ஸாமினேஷன் நம்மளே சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய ஒரு டெஸ்ட் இருக்கு. நம்மளே வந்து மார்பில் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கும் ஒரு கட்டி மாதிரி இருந்துச்சுன்னா உடனே மருத்துவர்கள் வந்து அதை வந்து பயாப்சி பண்ணி அது என்னன்னு கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஒன்று. இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து நீங்கள் மகளிராக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். நீங்களும் சரி, வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கு கூட நீங்கள் எக்ஸாம் பண்ணி பார்க்கலாம். டெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே வந்து பண்ணிக்க சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலே வந்து இப்போ வந்து இந்த மருத்துவமனை வந்து சைவம் சார்ந்த ஒரு அடிகளாரோட அறிவுறுத்தலோடும் ஆசிகளோடும் இங்கே வந்து மருத்துவமனை நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து உணவு பழக்க வழக்கம் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நான் ஆஸ் அ கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா உணவு பழக்க வழக்கமே நம்ம பழக்க வழக்கமே எல்லாமே தப்பாக போச்சு. இப்போ வந்து நல்ல உணவுகளே யாருமே சாப்பிட்றது இல்லை, கிடைக்கிறது இல்லை. கிடைக்கிற உணவுகள்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டில் சாப்பிட்டா கூட 25% நம்ம சாப்பிட்றதுல பாய்சன் இருக்கும். ஏன்னா பெஸ்டிசைட்ஸு உரங்கள் எல்லாம் போட்டு தான் வரும். வெளியே சாப்பிட்டோம்னா 75% நமக்கு பாய்சன் ஆகுது. அதே மாதிரி காஃபி குடிக்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுவோம். வெளியே சாப்பிட்றது மேக்ஸிமம் குறைச்சிருங்க. எண்ணெய் அதிகமாக சேர்க்க, ஜங்க் ஃபுட், அப்புறம் 3 வேளையும் சிக்கன். இப்போ வந்து அது சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா பேங்க்ரியாட்டிக் கணையம் பாதிப்பு வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷம் தண்ணி போடுறது தான் வரும். சின்ன வயசுலேயே வரும். ஒரு 13 வயசுல இருக்கும்போதே டிசீஸ் வந்துடுது. அதனால நீங்களாம் வந்து பெரிய இருப்பீங்க, குழந்தைகள் இருப்பீங்க, இனிமேல் தாய் ஆக போறவங்க எல்லாமே வந்து நீங்களாம் குடும்பத்தோட பில்லர்ஸ், குடும்பத்தை வந்து நிர்வகிக்கக்கூடிய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவு பழக்கம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். உணவு பழக்கம் நல்லா இருந்துச்சுன்னா உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா மனசு நல்லா இருக்கும். ஸோ எல்லா ஆக்டிவிட்டியுமே நல்லா இருக்கும். அதனால உணவு பழக்க வழக்கம் வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து
தண்ணி தண்ணி.
தண்ணி வேணும், தண்ணி.
உணவு பழக்க வழக்கம் வந்து அப்புறம் அடுத்து வந்து நம்ம எல்லாம் இந்த cellphone usage, modern gadgets use பண்ணுறது வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதனால என்ன ஆகும்னா நம்மளோட நேரத்தை வந்து மேக்ஸிமம் நம்மளோட ஒர்க் எஃபிஷியன்சி நல்லா இருக்கும். அப்போ மெடிக்கல் காலேஜ் நாங்களாம் ப்ரொஃபஷனல் காலேஜில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கிராமத்தில் படிச்சு வந்தாங்க இருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா ஏர்லியராக எழுந்திரிச்சு படிக்கிறது வந்து நம்முடைய மனசுல அவ்வளோ தூரம் நல்ல பதியும். அந்த மாதிரி பழக்க வழக்கங்களை நம்ம ஏற்படுத்திக்கணும். நீங்களும் வந்து உங்கள் பின்னாடி வரக்கூடிய குடும்பத்தை அனைவருக்கும் இதை பயன்படுத்துங்க. அடுத்த வந்து மருத்துவமனை வந்து கேம்ப் ஆக்டிவிட்டி பண்ணுறப்போ எல்லாருக்குமே வந்து ஒரு டெஸ்ட் பண்ணிடலாம். அதாவது சுகர், பிபி வந்து அங்கேயே ஸ்பாட்லேயே பண்ணிடலாம். டோர் ஸ்டெப்பில் பண்ணுற மாதிரி பண்ணிட்டோம். நிறைய பேருக்கு வந்து அன்னோட்டிஸாக இருக்கும். நாங்கள் நிறைய பண்ணியிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 30% பீப்புள் வந்து பார்க்க மாட்டாங்க. சுகர் பிபி பார்க்காம ஒரு மூளையில் வந்து பக்கவாதம் மாதிரி வந்துடும். ஏன்னா பிபி பார்க்காம அவங்க வந்து அப்படியே அதே லெவலில் இருப்பாங்க. அதனால நம்ம ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன ஒரு நம்மளுக்கு ஒரு 10 ரூபா வருங்க ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணுறது. அதனால டோர் குளுக்கோமீட்டர் வச்சுட்டு எல்லாத்துக்குமே பழக்கி விட்டோம். நம்ம இவங்களே பார்த்து ஒரு ப்ரிக் பண்ணி நம்ம ஒரு சுகர் டெஸ்ட் பண்ணிடலாம். அது நீங்கள் போகிறப்பமே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போகிறப்ப கண்டிப்பாக வந்து ஹெல்த் செக்அப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ப்ரெஷர் சுகர் நாங்கள் ஃப்ரீயாக பார்க்குறோம். இந்த மருத்துவமனையிலும் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு கவுண்டர் மாதிரி போட்டோம்னு வச்சு ஃப்ரீயாக வந்து பிபி பார்த்துக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ப்ரெஷர் வந்து பார்க்குற மாதிரி நம்ம பார்த்து கொடுத்துடலாம் மருத்துவமனையில். இதெல்லாம் வந்து வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வியாதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஹார்ட் அட்டாக், ஸ்ட்ரோக், அது பக்கவாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 வயசு 70 வயசு வரக்கூடிய வியாதிகள் இப்போ வந்து 15 வயசுலேயே வந்துருக்கு. 15 வயசுலேயே ஹார்ட் அட்டாக். ஏன்னா ஜங்க் ஃபுட்டு, நம்மளோட உழைப்பே இல்லாமல், அது ஒரு மூவ்மெண்ட் இல்லாத ஒரு ஒபிசிட்டி குண்டாயிடுறாங்க. அதனால வரக்கூடிய வியாதிகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்களாம் பார்க்குறோம், இளம் வயதில் வந்து உயிரே போயிடும். ஒரு அட்டாக் வந்துச்சுன்னா 15 வயசுல செத்து போயிட்டா நம்ம என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அந்த ஃபேமிலி அவங்களால குடும்பத்துல அந்த பையனோ பொண்ணோ போயிட்டாங்கன்னா ரொம்ப பாதிப்பு ஏற்படும். அதனால முன்னாடி வந்து நம்மளோட உடல் உழைப்பு ஆக்டிவிட்டி கொஞ்சம் அதிகம் பண்ணிக்கணும். அதனால அது மாதிரி பண்ணோம்னா வரக்கூடிய வியாதிகள், இந்த ஏலியர் டிசீஸ், இதெல்லாம் ரொம்ப ட்ரெட்டட் டிசீஸ் வந்துச்சுன்னா ஒரு பேரலைஸ் வந்து ஒரு சைடு போயிடுச்சுன்னா ஒரு 20 வயசு 30 வயசுல போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் என்ன இருக்கு வாழ்க்கையில? இதெல்லாம் இந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட் நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு ஸ்க்ரீன் இல்லை. அந்த டெஸ்ட் வந்து நம்ம ஒரு கேம்ப் போடுறப்போ அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்லையும் போய் நம்ம டோர் ஸ்டெப்லேயே போய் நம்ம ஸ்டாஃப் நர்ஸ் வச்சு பண்ணிட்டோம்னா அது ஒரு பெரிய ஒரு சர்வீஸாக இருக்கும். இது வந்து 30% பீப்புளுக்கு வந்து நம்ம சுகர் அண்ட் அவங்க வந்து நம்ம மருத்துவமனைக்கு வர சொல்லி பார்த்ததுக்கப்புறம் அவங்க இங்கே வர சொல்லி அவங்க ஃபர்தராக நம்ம ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு கைடன்ஸ் கொடுத்துடலாம். ஸோ மீண்டும் ஒரு முறை இந்த முறையில் சிகிச்சையும் மிக குறைந்த கட்டணத்தில் சிகிச்சையும் செய்யக்கூடிய வரையில் மென்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து மீண்டும் ஒரு முறை அடிகளார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை சொல்லி, மாமா அவர்களின் வணக்கங்களை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி. என்னுடைய மருத்துவமனை வந்து ஒரு 150 பெட்ல பண்ணி எப்போ வேணாலும் எங்களோட சர்வீஸ் என்ன வேணாலும் சொன்னீங்கன்னா நான் எங்களோட சர்வீசஸ் கைடன்ஸ் எது வேணாலும் நீங்கள் சொல்லுங்க. ரெக்ரூட்மெண்ட்ஸ் நாங்கள் செய்யறது. இதுக்கு வந்து மருத்துவமனை எங்களோட மருத்துவமனையோட ஒரு பார்ட்டு தான். நாங்கள் வந்து சர்வீசஸ் கண்டிப்பாக எங்களோட அந்த வகையில் இந்த வகையில் மருத்துவமனை அனுபவம் வாய்ந்த மிக சிறந்த மருத்துவமனை கொண்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் போய் எல்லாருக்குமே பக்கத்துல இருக்க எல்லாம் சொல்லி யூஸ் பண்ணிக்கணும். அதான் இம்பார்ட்டன்ட். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேவிங்ஸ், அதாவது பெரிய மருத்துவமனைக்கு போனால் தான் பெரிய வைத்தியம் கிடைக்கும் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது தப்பு, கண்டிப்பாக கிடையாது. இங்கே கிராமத்தில் வந்து நம்ம மருத்துவமனை இங்கே கொண்டு வந்து அமைச்சு வச்சிருக்காங்க. இங்கேயே நம்ம சிறந்த மருத்துவம் கிடைக்கும். அதுவும் மிக சிறந்த முறையில் அனுபவமிக்க மருத்துவர்களை கொண்டு கிடைக்கக்கூடிய மருத்துவத்தை மீண்டும் ஒரு முறை நீங்கள் அனைவரும் பயன்படுத்துமாறு அனைவருக்கும் வேண்டி கேட்டுக்கொண்டு வாய்ப்பு.
குறைந்த கட்டணம் குறைந்த கட்டணம்னு நாங்கள் வாயில சொல்றது இல்லை. எல்லா மருத்துவமனையிலுமே நீங்கள் மெடிக்கல் ஷாப் போனீங்கன்னா ஒரு 10% தள்ளுபடி தருவாங்க. நம்ம சாந்தி கீர் மாதிரி இருக்கிறதுல கொஞ்சம் அதிகமாக தருவாங்க. பட் எந்த மருத்துவமனையிலுமே நம்ம மருந்துகளுக்கு பர்சன்டேஜ் கொடுக்கறது கிடையாது, தள்ளுபடி கிடைக்கிறது கிடையாது. நம்ம மருத்துவமனையில் மட்டும் எந்த மருத்துவம் பண்ணிட்டு நீங்கள் வந்தாலும் 10 விழுக்காடு அந்த மருந்து விலையில 10% தள்ளுபடி விலையில நம்ம கொடுக்குறோம். இங்க இருக்கிறவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த பகுதியிலிருந்து வெளியிலிருந்து அந்த யார் வந்தாலும் அவங்களுக்கு 10% தள்ளுபடியில நம்ம கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒரு வேற ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்குறாங்க, மருந்து கடையில் வாங்கினா 10% அதிகமாகும். இங்கே நுழைஞ்சு இங்கே நம்முடைய ஃபார்மசிக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு 10% தள்ளுபடி பண்ண சொல்லியிருக்கோம். அதே மாதிரி லேப் டெஸ்ட் வெளியில எழுதி கொடுத்தாங்கன்னா அங்கே லேபில் அதிகம் இருக்குதுன்னா இங்கே வந்து லேபில் டெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். நாங்கள் வந்து காசு கேட்க மாட்டோம். இப்போ நேற்று தான் நான் வந்து லேபை கூப்பிட்டு பேசினேன். ஏன்னா நான் வந்து என்ன மக்கள் சொல்கிறாங்க சொல்லிட்டு போகிறாங்கிறது ஒவ்வொரு நாளும் மாலையில் நான் கூப்பிட்டு இந்த பொண்ணுகளெல்லாம் கூப்பிட்டு கேட்பேன். கேட்கும்போது இந்த பகுதியில் இந்த சிஆர்பி அவங்க ஒரு ட்ரஸ்ட் நடத்துறதுனால அதில் கொஞ்சம் லேப் கட்டணம் கொஞ்சம் குறைவாக இருக்குது, இங்கே அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், மற்ற மருத்துவமனையை விட குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு சொன்னாங்க. நேற்று இந்த லேப் இன்சார்ஜை கூப்பிட்டு அந்த சிஆர்பிக்கு இணையாக நம்ம கட்டணத்தை மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டு எந்தெந்த கட்டணத்தையெல்லாம் அதுக்கு இணையாக இங்கே உள்ளே வந்துட்டாலும் ஒருத்தர் வெளியே போகக்கூடாது, மருந்துக்கு வந்துட்டா வேற பக்கம் போய் வாங்குறேன்னு சொல்லக்கூடாது, லேப்புக்குள்ளே வந்துட்டா வேற பக்கம் குறைவாக இருக்குதுன்னு போகக்கூடாது, இங்கே தான் இருக்கணும், அதை குறைச்சி போட்டு கொண்டான்னு சொல்லி முதல்ல டைப் பண்ண மாற்றி அந்த அங்கே போனால் என்ன காசுக்கு நம்ம பண்ண முடியுமோ அதே காசுக்கு கொடுக்க சொல்லி நேற்று தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே மருந்து குறைவில் கிடைக்குது, லேப் டெஸ்ட் குறைவில் கிடைக்குது. நம்ம மனோகர் டாக்டர் சொன்ன மாதிரி அவர் தான் ஃபிக்ஸ் பண்ணியே கொடுத்தார். பொது வார்டுக்கு நம்ம வந்தோம்னா 2000 ரூபாய் இல்லாமல் எங்கேயுமே சார்ஜ் பண்ணுறதில்லை. நம்ம 1000 ரூபாய்க்கு படுக்க ஒரு படுக்கையில் படுத்துட்டு ஒரு நாளைக்கு இருந்துட்டு போனீங்கன்னா 1000 ரூபா தான்.
சின்ன மருத்துவமனையில் கூட
சின்ன மருத்துவமனையில் கூட 2000 ரூபாய் கட்டணம் வைக்கிறாங்க. அதே மாதிரி சிங்கிள் ரூம்ல இருந்துட்டு போனால் 2500 ரூபா தான் நம்ம சார்ஜ் பண்ணுறோம். எல்லாத்துலேயும் குறைவான கட்டணம், எல்லாத்துலேயும் நிறைவான வைத்தியம். ஆகவே நீங்கள் இதெல்லாம் பரவலாக நீங்கள் போய் எடுத்து சொல்லணும் என்று சொல்லி அந்த கேம்புக்கு வரும்போது நாங்கள் டாக்டர் என்ஜி டாக்டருடைய அறிவுரைப்படி நாங்கள் இந்த பிளட் டெஸ்ட்டு, சுகர் டெஸ்ட்டு இதையெல்லாம் நம்ம கூடவே எடுத்துகிட்டு போய் வீடு வீடாக நாங்கள் வந்து அவங்களெல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு செய்வோம் என்று சொல்லி நம்முடைய மருத்துவமனையினுடைய நிறுவனரும் தலைவரும் எல்லாமுமாக இருக்கக்கூடிய பேரூர் அடிகளார் அவர்கள் ஆசி உரை வழங்குவார்கள்.
திருச்சிற்றம்பலம். பேராயிரம் பரவி வானோரெத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழத் தென்சிலை கைகொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் போக்கினேனே. எல்லாம் வல்ல அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் எல்லோரும் எல்லா நலங்களும் பெற்று வாழ வாழ்த்துகின்றோம். உலக மகளிர் நாளையொட்டி இன்று ஒரு 3 நாள் சிறப்பு முகாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிறைவு நாளிலே இதை ஒழுங்குபடுத்தி நமக்கு நல்ல முறையிலே இந்த மருத்துவமனையினுடைய வளர்ச்சிக்கு தன்னை முழுமையாக ஆட்படுத்தி தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய முனைவர் சி. சுப்பிரமணியம் ஐயா அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்ததோடு மட்டுமல்லாமல் இந்த மருத்துவமனையினுடைய பணிகள் அனைத்திலேயும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு தன்னுடைய வளர்ச்சிக்கு துணை நின்று கொண்டிருக்கக்கூடிய என்ஜி மருத்துவமனையினுடைய தலைவர் பாராட்டுதலுக்குரிய மருத்துவர் மனோகரன் ஐயா அவர்களே, இந்த மருத்துவமனையினுடைய மருத்துவர் பெருமக்கள்.